Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் உள்ள தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த 6 ஏக்கரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3.5 ஏக்கர் தென்னந்தோப்பாகவும் 2.5 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலமாகவும் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி கிணறுங்க. அந்த கிணறுக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக 5 HP free சர்வீஸாக வந்துடுதுங்க. காப்பு வந்து பாருங்கள், அதாவது கவனிப்பே வந்து ரொம்ப குறைவான பூமிங்க. இருந்தாலுமே நல்ல காப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எம்டி லேண்ட் வந்து 2.5 ஏக்கர் வந்து அப்போ இருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் விவசாயம் தான் பண்ணுறாங்க. கிணறு வந்து எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது அப்படிங்கிற வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோங்க. சூப்பர், அதாவது நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாலையும் ப்ளஸ் வந்து மிக குறைவான விலையில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். கிணறு வந்து பாருங்கள், வீடியோவில் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது அப்படிங்கிறது வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். சூப்பரான பூமிங்க. வடக்கு கிழக்கு சரிவான காடு, ஸ்கொயர் எந்த மூலையும் கட் ஆகாமல் பாக்ஸ் வடிவத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோங்க. அதான் வந்து பார்த்திங்கன்னா பூமிக்கும் லெஃப்ட் சைடில் வந்து தென்னந்தோப்பாகவும் ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலமாகவும் இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி டோட்டலாக கம்ப்ளீட்டாக வந்து தென்னை மரம் வச்சாலும் அந்தளவுக்கு வந்து தண்ணி வந்து இருக்குதுங்க. முதல்ல இருந்தே வந்து விவசாயம் எல்லாம் பண்ணுறதுனால அப்படி விட்டுட்டாங்க. கவனிப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக பூமி அப்படிங்கிறதுக்காக இதை வந்து சேல் பண்ணுறாங்க. சூப்பரான பூமிங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலிருந்து 20 கிலோமீட்டரில் 20லேருந்து 22 கிலோமீட்டர் வரணுங்க. பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு சைடு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லேண்டு பார்த்துட்டு இருக்கோம். கேரளா மலையெல்லாம் வந்து நல்லா பெய்யுங்க. நல்ல சுத்தமான செம்மண் பூமி, தமிழ்நாடு டாக்குமுங்க. அதாவது கேரளா பார்டரு தமிழ்நாடு டாக்குமெண்ட்டுக்குள்ளே தான் வருது. சூப்பரான பூமிங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடு தார் ரோடுங்க. பஞ்சாயத்து ரோட்லேருந்து 600 மீட்டர் வந்து உள்ளே வரணுங்க. அந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காட்டுக்கும் பொதுவான பாதைங்க. வண்டி வாகனங்கள் எல்லாமே வந்து போகிற அளவுக்கு நல்ல அகலமான பாதையில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் ஃபென்சிங் போட்டிங்க அப்படின்னு நம்ம காட்டுக்குள்ளே யாருமே வரமாட்டாங்க. சூப்பரான பூமி தான் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்கள் பூமி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் தான் நம்ம வந்து பார்க்குறோங்க. 6 ஏக்கரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல, அதாவது ஒரு ஏக்கர்லேருந்து உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் Masani Amman real estate call பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாமுங்க. நீட்டான ஏரியாவில் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சூப்பரான பூமிகள் வந்து நிறைய பூமிகள் வந்து கைவசம் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாமுங்க. இந்த தொட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வெள்ளாமைங்க, அதாவது கிணத்துலேருந்து நேராக அந்த தொட்டியில் எடுத்து விட்டு வயல் வயலாக தான் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக பூமிங்க. ரொம்ப வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர்கிட்டயே வந்து பாரம்பரியமாக இருக்குங்க. பூர்வீக பூமி அப்படிங்கிறக்காக தான் அதை சேல் பண்ணுறாங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸுங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா எந்த மூலையும் கட்டாகாமல் ஸ்கொயர் வடிவத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தானுங்க. நல்ல பள்ளத்தில் இந்த கிணறு வந்து இருக்கிறதுனால என்றைக்குமே வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து குறைய இருக்காது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான பூமிங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விலையும் குறைவாக இருக்கணும், நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸோடு வேணும்னு தொலாவிட்டு இருப்பீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நிறைய பேர் கேட்குறீங்க. சில பேர் வந்து விவசாயம் பண்ணணும், நல்ல வாட்டர் சோர்ஸோடு வேணும்னு தொலாவங்களுக்கு சூப்பரான பூமிங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னு விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ஹைவே ரோட்டுக்கும் ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான ஏரியாவில் பார்க்குறோம். அக்கம் பக்கம் பூராமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காடு ஒட்டி அட்ஜாயினில் பூராமே வந்து வீடுகள் கட்டி குடியிருக்காங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் வந்து ஒரு ஏக்கரின் விலை வந்து 55 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. ஆவரேஜாக வந்து 55 லட்சம் சொல்கிறாங்க. உடன் கிரையமாக இருந்தது அப்படின்னா நம்ம 50 லட்சம் ரூபாய்க்கு வந்து நம்ம முடிச்சு கொடுக்கலாமுங்க. அதுலேருந்து முன்ன பின்ன வந்து நீங்கள் கிரயத்தை பொறுத்து நம்ம வந்து பேசலாம். பூமி வந்து ஸ்கொயர் வடிவத்தில் நல்ல ஏரியாவில் அந்த பூமி வந்து பார்த்துட்டு இருக்கோமுங்க. நீங்கள் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். எவ்வளோ சீக்கிரம் உங்கள் ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணி தர முடியுமோ கம்பல்சரி பண்ணி தர்றாங்க. சூப்பரான பூமி தான் நம்ம பார்க்குறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மரம் வந்து நாட்டு மரமுங்க. அளவான வயசு தான் இருக்குது. அதாவது வெறுங்காடும் எம்டி லேண்டும் கலந்து இருக்காதுங்க. லெஃப்ட் சைடில் வந்து தென்னந்தோப்பாவும் ரைட் சைடில் வந்து விவசாய நிலமாக தான் இருக்குதுங்க. நீங்கள் மீதி இருக்கிற எம்டி லேண்டுக்கு ஒரே மாதிரியாக நீங்கள் வந்து எடப்புல போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இல்லை பாக்கு ஜாதிக்கு என்ன தேவையோ அனைத்துமே வந்து இந்த பூமியில் வந்து பயிரிடலாமுங்க. அதாவது இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நல்ல வாட்டர் சோர்ஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 60, 65, 70 இந்த மாதிரி போயிடுச்சுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் கிணறு சர்வீஸு எல்லாமே இருக்குது. சூப்பரான பூமிங்க. இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்காது. உடனே கால் பண்ணுங்கள், பாருங்கள்.